Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரொமோவில் traffic police கிட்ட நம்ம முத்து தேவையில்லாமல் வம்பிழுக்கிறாரு. ஏற்கனவே பண்ணதுக்கு பழி தீர்க்கிறதுக்காக அவரும் வந்து சட்டையை பிடிக்கவும், இதுக்கு முன்னே நீ யூனிஃபார்மில் இருந்த உன்னை என்னால் அடிக்க முடியல, இப்போ பாரு அப்படின்னு சொல்லி நல்லா கன்னத்தில் பழுக்கிற அளவுக்கு ரெண்டு அடியை கொடுக்குறாரு முத்து. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வரவும் ஏதோ சீரியஸ் அப்படின்னு அம்மாவுக்கு சீரியஸ் அப்படின்னு நினச்சிட்டு உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்டா அப்படின்ட்டு கிளம்புறாரு. கிளம்பும் போது அவர் வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வண்டி எட்டி உதச்சிக்கிட்டு இருக்காரு. சரி வாங்க வாங்க நானே ட்ராப் பண்ணுறேன், அம்மா விஷயம்னு வேறு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ராப் பண்ணிட்டு, இது சீதா வேலை செய்கிற ஹாஸ்பிட்டல் ஆச்சே அப்படின்னு சொல்லி இறங்குறாரு சீதாவை பார்க்கறதுக்காக. அதுக்குள்ளே சவாரி வருது அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. இப்போது மறுபடியும் அதே போலீஸ்கிட்ட தேவையில்லாமல் டிராஃபிக் ரூல்ஸை மீறதுனால அந்த போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன். அதே நேரத்தில் தான் சத்யா மேலேயும் சிட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ அவங்க ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற மாதிரி, ரெண்டு பேரும் மேலேயுமே பொதுவாக தப்பு இல்லை, வேணும்னே மாட்டி விட்டுருக்காங்க அப்படிங்கிறது அந்த இன்ஸ்பெக்டருக்கு தெரியுது. பட் இந்த முறை அவரால் உதவி பண்ண முடியல. நம்ம சீதா வந்து அந்த டிராஃபிக் போலீஸ் கிட்ட இந்த விஷயம் தெரிஞ்சு ஹெல்ப் கேட்குறாங்க. போய் பார்த்தா அவர் தான் இதை பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சு சீதா ஹெல்ப் கேட்குறாங்க. அவங்களும் வேற வழி இல்லாமல் சீதாவுக்காக முத்துவையும் சத்யாவையும் வெளியே வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. இப்போ ஃபைனலாக இது எல்லாமே சிட்டி பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சு அந்த டிராஃபிக் போலீஸ் சிட்டியை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி இன்ஸ்பெக்டர் கிட்ட ஒப்படைக்கும் போது இதுவும் ஏதாவதா அப்படின்னு சொல்லி அவங்க கலாய்க்கவும், அதெல்லாம் இல்லை சார் அப்படின்ட்டு முத்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வராங்க. ஸோ இதுக்கு பின்னாடி ரோஹிணி இருக்காங்க அப்படிங்கிறத முத்து இப்போவாது கண்டுபிடிக்கிறாருன்னு வெயிட்.